ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ருஷ்தி இன்னும் முழுமையாக விடுதலை செய்யப்படவில்லை. 22ஆம் திகதி கைது செய்யப்பட்டவர் இன்னைக்கு 7ஆம் திகதி கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கும் மேலாக ஒரு பெருநாளையும் சிறையிலே கழித்து இன்னைக்கு பிணையில அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அத்தனகல்ல நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு. பொதுவாக இந்த PTA சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்படுறவங்களுக்கு பிணை வழங்கப்படுற நேரத்தில் அதுக்கான கண்டிஷன்ஸ் நிறைய முன்வைக்கப்படும். ஒன்று, நாட்டை விட்டு வெளியில போகக்கூடாது, திருப்பி எந்த சமயத்தில் கூப்பிட்டாலும் அதுக்கு வர்றதுக்கு ரெடியாக இருக்கணும். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாசத்தினுடைய 14 நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா மாதத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமையோ சைன் பண்றதுக்காக வேண்டி அவங்க போலீஸ் நிலையத்தில் ஆஜராகணும். ருஷ்திக்கு விடுக்கப்பட்டிருக்கிற கண்டிஷனும் மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையில அவர் சைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இந்த நேரத்தில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம பேசியாகணும். ருஷ்திங்கிற ஒரு தனிப்பட்ட நபருக்காக இந்த நாட்டு மக்கள் குரல் கொடுக்கல. PTA சட்டம் அப்படிங்கிற சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருந்தார்கள். அந்த சட்டம் இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்திருந்தார்கள். ஏன்னா இலங்கையினுடைய போலீஸ் வெளியிட்ட ஊடக அறிக்கையை ஒரு தடவை மீண்டும் நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அதிலே அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள், தீவிரவாத செயற்பாடுகளுக்கு உந்துதல் பெற்றிருக்கிறாரா என்ற கோணத்தில் தான் நாங்கள் இவரை விசாரித்து வருகிறோம், வெறும் ஸ்டிக்கருக்காக மட்டும் விசாரிக்கவில்லை என்ற கோணத்திலே அவர்கள் பதில் வழங்கி இருந்தார்கள் அந்த ஊடக அறிக்கையிலே. அப்படின்னா அவர் தீவிரவாதிகளோடு தொடர்பில் இருந்தால் இல்லைன்னா அதுக்கான உந்துதல் சக்தியை பெற்றிருந்தாலோ இன்னைக்கு நிச்சயமாக நீதிமன்றத்திலே அவருக்கு பிணை கிடைத்திருக்காது. போலீசாரினுடைய தரப்பிலே, DID தரப்பிலே அதற்கான போதிய ஆதாரங்கள் நீதிமன்றத்திலே முன்வைக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் மட்டும்தான் நீதிமன்றம் அவர்களுக்கு பிணை வழங்கியதே தவிர எந்த அரசியல்வாதியினுடைய அழுத்தத்தினாலோ இல்லைனா அரசியல்வாதிகள் காரணத்தினாலேயோ அவருக்கு பிணை வழங்கப்படவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் சமூகத்திலே பல மட்டங்களிலே இருக்கின்றவர்களும் அதே நேரத்திலே சமூக வலைதளங்களிலே இந்த கைதுக்கு எதிராக எழுப்பப்பட்ட கோஷங்களும் இதிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா இந்த அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி PTA சட்டத்தை நாங்கள் முழுமையாக ஒழிப்போம் என்று வந்தார்கள். ஆனால் அதே PTA சட்டத்திலே ஒருவரை கைது செய்வதற்காகவும் அவரை 90 நாட்கள் தடுத்து வைத்திருக்கின்ற அந்த DO பேப்பரிலே ஒப்பமிட முடியும் என்றால் அது தொடர்பான கேள்விகளை நாங்கள் வேறாக கேட்க வேண்டும். ஆனால் ஒருவேளை இந்த ருஷ்தியினுடைய கைது தொடர்பாக யாருமே குரல் கொடுக்காமல் அப்படியே அதனை அமைதியாக விட்டு வைத்திருந்தால் 90 நாட்கள் அவருக்கு DO அடிக்கப்பட்டு அவர் 90 நாட்கள் சிறையிலே இருந்திருப்பார். அவரை விசாரிக்கின்றோம் என்ற பெயரிலே பல சர்ச்சைகளை உருவாக்கி பல விஷயங்கள் அவர் மேல ஃபேப்ரிகேட் பண்ணி பல விஷயங்கள் அவர் மேல அவதூறாக கிளப்பி அவரை ஒரு தீவிரவாதி போன்றே சித்தரித்து வெளியிலே விடுவார்கள். ஏனென்றால் ஆரம்பத்திலே வெளியிடப்பட்ட போலீஸ் அறிக்கையில் கூட அப்படித்தான் இருக்கிறது. எனவே அவருடைய செய்தி நமக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறது. ஏன்னா ருஷ்திங்கிற இந்த இளைஞனினுடைய கைதுக்கு எதிராக நாங்கள் யாரும் குரல் கொடுக்காமல் அப்படியே அமைதியாக இருந்திருந்தால் இந்த நாட்டிலே காசாவுக்கு ஆதரவாகவும் பலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பேசக்கூடியவர்களினுடைய குரல்கள் நசுக்கப்படும். ஏன்னா ருஷ்தி செய்தது பிழை என்றால் ஏனையவர்கள் செய்வதும் பிழை என்று இங்கே எழுதப்பட்டிருக்கும் என்பதுதான் யதார்த்தம். ஆனால் இந்த ருஷ்தியினுடைய கைதுக்கு பின்னால் எத்தனையோ பேர் ருஷ்தியினுடைய கைது நியாயமானது, நாங்கள் நடுநிலைமையில் இருந்து பார்க்க வேண்டும், அவரை கைது செய்து விசாரிக்க வேண்டும். எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோவை பார்த்தேன். காத்தாங்குடியில இருக்கிற ஏதோ நகர சபையில முன்னாள் மேயராம் அவர் வந்து சொல்லியிருந்தார், சஹ்ரானோடு தொடர்பு படுத்தி சஹ்ரான் போன்றவர்கள் குண்டு வெடித்ததன் பின்னர் நாங்கள் அவரை எங்களுடைய மார்க்கம் அல்ல, எங்களுடைய மதத்தை சேர்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அதே போன்று ஒன்று நடந்துவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்று ஒன்றை அந்த காத்தாங்குடி முன்னாள் மேயர் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பிரச்சினை என்பது PTA சட்டம், சட்டத்தை எதிர்த்து தான் இங்கே போராட்டங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எந்த ஒரு ஊரிலும் கற்பழிப்பதற்காக வேண்டி அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்களோ இல்ல கஞ்சா கேஸ்லயோ இல்ல கிரிமினல் கேஸ்லயோ அடிதடி கேஸ்லயோ அரெஸ்ட் பண்ணப்பட்ட யாரையுமே விடுதலை செய்யுங்கள் என்று இந்த நாட்டிலே யாரும் கோஷம் எழுப்பவும் இல்லை, யாரும் பாதைக்கு வந்து போராடவும் இல்லை. உங்களுக்கு முதுகெலும்பில்லாமல் நீங்கள் அப்படி பேசியதற்காக நீங்கள் சொல்வது சரி என்ற கருத்து கோணத்திலே யாரும் அதனை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உங்களினுடைய ஒருவர் இந்த PTA சட்டத்தில் கைது செய்யப்படும் வரைக்கும் இன்னொருவராக இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் பார்வை நடுநிலையாகவோ அல்லது ஒரு பக்க சார்பாகவோ உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஸ்டிக்கர் ஒட்டினதுக்காக கைது செய்யப்பட்டார் என்பது தெளிவான விடயம். இந்த போலீஸ் அறிக்கையிலே கூறப்பட்ட விடயங்களை பார்க்கின்ற பொழுது, இப்பொழுது நீதிமன்றத்திலே பிணை வழங்கப்பட்டிருக்கின்ற பொழுது போலீசாரினுடைய அறிக்கையும் பிழையாகிறது. அதற்குள்ளே அகில இலங்கை ஜமீயத்துல் உலமாவையும் இழுத்து அவர்களும் அவருக்கு புனர்வாழ்வளிக்க சொன்னார்கள் என்று அவர்களையும் நடுவீதிக்கு இழுத்து விட்டார்கள். எனவே இது ஒன்றன் பின் ஒன்றாக கைது செய்த பிழையை மறைப்பதற்காக எத்தனையோ பிழைகளை செய்ய முயற்சித்து இறுதியாக நீதி வென்றிருக்கிறது என்பது இங்கே யதார்த்தமாக இருக்கிறது. ஆனால் இந்த 15-16 நாட்கள் அவரை சிறையிலே வைத்து அவரை ஒரு தீவிரவாதி போன்று சித்தரித்தமைக்கு யார் பதில் சொல்லுவார்கள்? அக்கௌண்டபிலிட்டிங்கிறத யார் எடுக்க போறாங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கொஸ்டனா இருக்குது. எனவே ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த ருஷ்தியினுடைய விடுதலைக்காக குரல் கொடுத்த யாருமே அதற்கு உரிமை கொண்டாட தேவையும் இல்லை. அவரை சஹ்ரானோடு தொடர்பு படுத்தும் அளவுக்கு பேசிய நடுநிலைமைவாதிகள் என்று சொல்லக்கூடிய பலர் இருந்தார்கள். அந்த யாருமே நாங்கள் தான் அவரை விடுதலை செய்தோம் என்று வெளியிலே வந்து பேசுவதற்கு அவசியமும் இல்லை. ஏனென்றால் இன்னமும் அவர் இந்த PTA சட்டத்தின் கீழ் சந்தேக நபராகத்தான் இருக்கிறார். பிணையிலே தான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்ற அவருக்கு முழுமையான விடுதலை கிடைக்க வேண்டும். மட்டுமல்ல, இந்த நாட்டிலே முழுமையாக அந்த சட்டம் ஒழிக்கப்பட்டால் தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் என்பது முழுமையாக பாவிக்கப்படும். இந்த ருஷ்தியை சஹ்ரானுக்கு கிட்ட வைத்து இல்லைன்னா அவரோடு தொடர்பு படுத்தி பேசியவர்களுக்கு ஒன்றை தெளிவாக சொல்கின்றோம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்ட இந்த நாட்டினுடைய கிறிஸ்தவர்களுக்கு, இந்த நாட்டினுடைய இன்னும் ஒரு சிறுபான்மை இனமான அவர்களுக்கு நிச்சயமாக நீதி கிடைத்தே ஆக வேண்டும். அந்த குற்றத்தை செய்த காட்டு மிராண்டிகளான இந்த சஹ்ரான் குழுவினை வழிநடத்தியவர்கள் யார், இதனுடைய பின்னால் இருக்கின்ற சூத்திரதாரி யார் என்பதை நிச்சயம் சமூகத்துக்கு முன் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஏனென்றால் அதிலே எப்படி அப்பாவி கிறிஸ்தவ மக்களினுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதோ அதே அளவுக்கு இந்த நாட்டிலே முஸ்லிம்களும் வேதனையை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களினுடைய ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது, அதிலே அறிவிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு பக்கம் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த 21ஆம் திகதிக்கு முன்னர் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை வழிநடத்தியவர்கள் இல்லைன்னா அதனுடைய பிரதான சூத்திரதாரிகளிலே பலரை நாங்கள் இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்துவோம், அவர்கள் யார் என்பதை சொல்வோம் என்று. அதுவரை நாங்களும் காத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டிட்டாரு அப்படிங்கிறதுக்காக பலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசக்கூடிய, இஸ்ரேலுக்கு எதிராக பேசக்கூடிய யாருடைய குரலையும் இங்கே நசுக்குவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதே நேரத்திலே இன்னொரு பக்கம் இந்த நாட்டுக்குள்ளே நாங்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவாக போராடுகின்ற பொழுது இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் ஒரு பிரச்சினை உருவாக்கி விடாமல் பாதுகாக்கப்படுகின்ற விதத்தில் எங்களுடைய போராட்டங்கள் அமைய வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டுக்குள்ளே இஸ்லாமியர்களால் தான் பிரச்சினை இருக்கிறது என்ற தோற்றப்பாடுகள் மூன்றாவது ஒரு குழுவின் மூலம் உருவாக்கப்படுவதற்கான முயற்சிகள் பல இடங்களிலே இடம்பெற்று வருகின்றன. இந்த நாட்டுக்குள்ளே அத்துமீறுகின்ற யூதர்கள் மூலம் இந்த நாட்டுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கிறது என்பதை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டுக்குள்ளே சுற்றுலா பயணிகளாக வருகின்ற யூதர்களை வரவேண்டாம் என்று சொல்வதற்கு எந்த விதமான உரிமையும் யாருக்கும் இல்லை. அது அரசாங்கம் எதிர்த்தால் மட்டுமே அது சாத்தியப்படுமானால் அரசாங்கம் இப்பொழுது இருக்கின்ற நிலையிலே இல்லைன்னா இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலையை கொண்டு அது இப்போதைக்கு சாத்தியமான விடயமே அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கத்திலே இந்த நாட்டுக்குள்ளே வருகின்ற யூதர்கள் குடியேறியதாக சொல்லப்படுகின்ற இடங்கள், அவர்களுடைய சபத் ஹவுஸ் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இடங்கள் என்பது இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய இடங்களாகத்தான் இருக்கின்றன. எனவே இந்த நாட்டுக்குள்ளே வருகின்ற சுற்றுலா பயணிகளாக வருகின்ற யூதர்களிடத்திலே இருந்து இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற முஸ்லிம்களினுடைய பாதுகாப்பு தொடர்பிலே இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் தான் கரிசனை செலுத்த வேண்டும். யூதர்களை விரட்டுங்கள், விரட்டி அடியுங்கள், உடனடியாக அவர்களை நிறுத்த வேண்டும் என்று யார் கோஷமிட்டாலும் யதார்த்த ரீதியிலே அது சாத்தியமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் யூதர்களை எதிர்க்காமல் இந்த நாட்டுக்குள்ளே நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நிச்சயம் அரசாங்கமாக இந்த நாட்டுக்குள்ளே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசுக்கு மேற்கொள்ள முடியும். இறுதியாக சொல்கிறோம், இன்னமும் ருஷ்தி விடுதலை செய்யப்படவில்லை. PTA சட்டம் இந்த நாட்டிலே ஒழிக்கப்படும் வரைக்கும் எங்களுடைய குரல் ஓங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.